தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்டுக் கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாக, தேவனுக்கு சொந்த ஜனங்களாக நாம் யாவரும் ஒன்று கூடி இந்த நாளிலும் உள்ளான இருதயத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நாம் ஆவியோடு உண்மையோடு அவரை நாம் தொழுது கொள்ளுவோம். அவருடைய பரிசுத்த நாமம் தொடர்ந்து மகிமைப்படுவதாக. ஆமேன். இந்த நாளிலும் கூட நாம் இன்றைய தியானத்திற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதியானது 29வது சங்கீதத்தை நான் வாசிக்கின்றேன். ஒரு சில வசனங்களை மாத்திரம் அதை நாம் சிந்திப்போம். முதல் இரண்டு வசனங்கள்: பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள், கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வாசிக்கப்பட்ட வேத பகுதியானது, இந்த சங்கீதம் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்று குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த சங்கீதத்தில் பெரும்பாலான வசனங்கள் தேவனுடைய வல்லமையை விளக்கி காண்பிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இது நாம் அநேக நேரங்களிலே வாசித்த, சிந்தித்த, தியானித்த ஒரு பகுதிதான். தாவீதின் சங்கீதமாக இருக்கிறது. விசேஷமான தேவனுடைய மகத்துவங்களை, அவருடைய சத்தத்தின் வல்லமைகளை அங்கே அழகாக தெரியப்படுத்தக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. இந்த சங்கீதங்களில் எல்லா வேத வசனங்களும் அந்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய சத்தத்தின் வல்லமை அல்லது அவருடைய வார்த்தையின் வல்லமை எவ்வளவு மேன்மையானது என்பதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த 11 வசனங்களை நாம் மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் இரண்டு வசனங்களை நாம் கவனிக்கும் பொழுது அதை தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மகிமையுள்ள கர்த்தருக்கு செய்கின்ற தொழுகையை தான் அங்கே எடுத்துரைக்கக்கூடிய வசனமாக இருக்கிறது. அது என்ன என்பதை மறுபடியும் நாம் வாசிக்கும் பொழுது, பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள், கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கின்றோம். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது முதலாவது பலவான்களின் புத்திரரே என்று சொல்லி தாவீது அங்கே குறிப்பிட்டிருக்கிறதை நாம் கவனிக்கும் பொழுது, பலவான்கள் என்ற பதமானது தேவதூதரை குறிக்கின்றது. அது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள பராக்கிரமசாலிகளையும் அங்கே குறிப்பிடுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒருவருக்கு ஆண்டவர் பலத்தையும் சத்துவத்தையும் ஞானத்தையும் கிருபையும் கொடுப்பார் என்றால், ஞானத்தையும் கிருபையும் சத்துவத்தையும் பலத்தையும் பெற்றதான ஒருவர் அவர் என்ன செய்ய வேண்டும்? அப்படி கொடுத்த பெற்றதான தெய்வத்துக்கு மகிமையை செலுத்த வேண்டும். ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தில் வருகிற மகிமைக்கு உரியவர் யார் என்றால் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே மகிமைக்குரியவராக இருக்கிறபடியினாலே கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்த வேண்டும். செலுத்துகிறதான அந்த மகிமையை எப்படி செலுத்த வேண்டும் என்றால் பரிசுத்தமாக, பரிசுத்த அலங்காரத்துடனே அவர் என்ன செய்ய வேண்டும்? தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். அவருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்கள் என்று சொல்லும் பொழுது, அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்துங்கள் என்று சொல்லும் பொழுது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். தேவனுக்கு மகிமை செலுத்துவது என்பது மனிதன் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்பது மனிதனுக்கு தேவன் கொடுத்த மகா பெரிய சிலாக்கியமாக இருக்கிறது என்பதை இந்த காலை வேளையிலே நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்பது மனிதனுக்கு தேவன் கொடுத்த மகா பெரிய சிலாக்கியமானது. ஆகவே இப்படிப்பட்ட சிலாக்கியம் கிடைத்திருக்கிறபடியினாலே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறபடியினாலே, மகிமையுள்ள கர்த்தரை தொழுது கொள்வதற்கு அவர் என்ன செய்திருக்கிறார்? நம்மை படைத்திருக்கிறார். நம்மை படைத்ததனுடைய நோக்கமே தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் என்பதை இந்த பகுதி நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. நம்மளுடைய வாழ்வில் பிரதான நோக்கம் அது என்னவென்று சொன்னால், இந்த பூமியில் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். இந்த பூமியில் தேவனுக்கு கனத்தையும் மகிமையும் செலுத்த வேண்டும். தேவனை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்கிறதை அங்கே இரண்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஏனென்றால் கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறார், நான் பரிசுத்தர், ஆகையினால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி அங்கே தேவன் சொல்லுகிறார். அப்ப பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறதை நாம் கவனிக்கும் பொழுது வேறு சில பகுதிகளிலும் நாம் வாசிக்க முடியும். பாருங்கள், 96ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது அங்கேயும் இப்படியாக வாசிக்கிறோம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கும் பொழுது பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் நமக்கு வலியுறுத்துகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் பரிசுத்தர், பாவத்தை பாராத பரிசுத்தர், பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ள, பரிசுத்தத்தில் பயங்கரமானவர், துதிகளில் பயப்படத்தக்கவர். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறவர்கள் பரிசுத்தத்தை அலங்காரமாக தரித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அங்கே தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார்.
நம்மளுடைய பார்வையில், நம்மளுடைய கண்களில் பரிசுத்தம், உதடுகளில் பரிசுத்தம். அவரை நாம் துதிக்கிறோம் அல்லவா? அந்த உதடுகளில் பரிசுத்தம், செய்கையில் பரிசுத்தம், சிந்தனையில் பரிசுத்தம், நடக்கையில் பரிசுத்தம், யோசனையில், இருதயங்களில், நினைவுகளில், சகலவற்றிலும் தேவன் என்ன செய்கிறார்? நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை அங்கே வலியுறுத்துகிறார். ஏனென்றால் அவர் பரிசுத்தராக இருக்கிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று அவர் விருப்பம் கொண்டவராக இருக்கிறார். இந்த அலங்காரத்தை தான் என்ன செய்கிறார்? தேவன் தரித்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் அங்கே எதிர்பார்க்கின்றார். பரிசுத்த ஸ்தலத்தில் பரிசுத்தமுள்ளதான தெய்வத்தை பரிசுத்தத்தோடே பரிசுத்த அலங்காரத்துடனே என்று சொன்னால் அதுதான் பரிசுத்த அலங்காரம் என்றால் அதுதான் நம்மளுடைய செயல், நம்மளுடைய நடக்கை, நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய சிந்தை எல்லாம், அதெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய பரிசுத்த இரத்தமானது நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது. பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு மீட்டு கொள்ளப்பட்ட பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக, பரிசுத்த ஜனங்களாக, பரிசுத்த ஜாதியாக, பரிசுத்த அவருக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் பரிசுத்தமுள்ளதான ஸ்தலத்தில் பிரவேசிக்கும் பொழுது பரிசுத்தத்தோடே பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? தொழுது கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையிலே நாம் தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி கொண்டு, ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்குரிய மகிமை அதுவாக இருக்கிறது. உம்முடைய நாமத்துக்குரிய மகிமை உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். நீர்தான் அதற்கு பாத்திரர். துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் நீரே பாத்திரராய் இருக்கிறீர். ஆகையினாலே நீரே பாத்திரர் என்று, பாத்திரர் என்று, பாத்திரர் என்று நாங்கள் போற்றுகிறோம். ஆசீர்வாதம் பெற்று ஆனந்திக்கும் நாங்கள் பாத்திரர் நீரே என்று நாங்கள் போற்றுகிறோம் என்று சொல்லி அவரை நாம் போற்றி பாடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த காலை வேளையிலே நாம் அடுத்து நாம் வாசிக்கும் பொழுது அந்த 3ஆம் வசனத்திலிருந்து 9 வரைக்கும் ஆண்டவருடைய சத்தம் பூமியில் எவைகளையெல்லாம் செய்கிறது என்று அந்த வசனங்கள் அங்கே சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அது அநேக வேளைகளிலே நாம் அறிந்த ஒன்றுதான். கர்த்தருடைய சத்தம், கர்த்தருடைய வார்த்தை அது எவ்வளவு வல்லமையுள்ளது, எவ்வளவு மகத்துவம் உள்ளது. ஆண்டவர் ஆதியிலே இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் பொழுது தம்முடைய வார்த்தையினால் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கும் பொழுது வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னதுமே வெளிச்சம் உண்டாயிற்று. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி அங்கே சங்கீதத்தில் நாம் வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட வல்லமையான வார்த்தைகளை தான் இந்த காலை வேளையிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய சத்தம் எவ்வளவு வல்லமையுள்ளது. அவருடைய வார்த்தையால், அவருடைய சத்தத்தால் செய்யக்கூடாத, செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை என்பதை இந்த காலை வேளையிலே நாம் தியானித்து அதை சிந்தித்து அவரை நாம் உயர்த்தக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம்.
அடுத்து கடைசி 2 வசனங்கள்ல சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற தேவன் அரசராக போற்றப்படுகிறார். தாவீது சொல்லுகிறார், நான் இந்த இஸ்ரவேலின் ராஜா, ஆனால் என் தேவனாகிய யாவே அவர் பரலோகத்தில் இருக்கிறவர், அவர் இயற்கையை ஆளுகின்றவர், அதோடு அவர் சர்வ பூமிக்கும் ராஜா என்பதை அந்த 10, 11 வசனங்களிலே அவர் அங்கே கூறுகின்றார். தேவனுடைய பிள்ளைகளே, பரம ராஜாவை தேவன் அவர் தமது ஜனத்திற்கு பலனை கொடுக்கிறவர். ஏனென்றால் அவர் சர்வ பலனுள்ளவர், அவர் சர்வ வல்லமையுள்ளவர். தம் ஜனத்திற்கு பலனை கொடுக்கின்றார், சமாதானத்தை கொடுக்கின்றார், அவர்களை ஆசீர்வதிக்கின்றார் என்பதை நாம் அங்கே பார்க்கின்றோம். எவ்வளவு ஒரு அருமையான காரியம் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே மீட்டுக்கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாக நாம் ஒன்று கூடி உள்ளான இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆவியோடு உண்மையோடு நம் தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை, கர்த்தாதி கர்த்தரை, இருந்தவரை, இருக்கிறவரை, வரக்கூடிய சர்வ வல்லவரை நாம் துதிப்போம், தொழுது கொள்ளுவோம். அவருடைய நாமம் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. ஆமேன்.